மாத்தி
இருக்கண்ணா, ஒரு 1000 விட்டு கொடுங்க உனக்கு கேக்குறேன் நான்.
உடியா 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 உடியா.
இருக்கண்ணா,
மாத்தி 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 வியாபாரம் பண்ணாக்கா நீ கரெக்ட் சொல்லலாம்.
அடடா இரு,
நான் என்ன உனக்கு ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தை சொன்னாங்க அசிங்கப்படுத்திட்டு நான்.
கையில வையாத்தியா.
சந்தை சரியில்லைண்ணா, டவுன் ஆகி இருக்குதா. மாடு காக்கிறதுக்கு ஆளே இல்லைண்ணா.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
65 சொன்னேன்.
65 சொல்லியிருக்கீங்க. கேட்குறவங்க எந்த அளவுக்கு கேட்குறாங்க?
50 வச்சு 40 45. 50 வச்சு.
45, 50 அந்த மாதிரி கேட்குறாங்க.
காலையிலேருந்து மாடு பார்த்துன்னு தான் இருந்தேன். எதுவுமே மாடு கொஞ்சம் செட் ஆகலை.
வணக்கம் மக்களே! நம்ம இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டத்தோட மிகப்பெரிய மாட்டு சந்தையான பொய்கை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி 2023வது வருஷம் மார்கழி முதல் வாரம். கிறிஸ்மஸ் வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குன்ற மாதிரி வியாபாரிங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி மாடுகள் வாங்குறதுக்கு சிறந்த சந்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் மாவட்டத்தில் பொய்கை மாட்டு சந்தை கண்டிப்பாக இருக்கும். இந்த பொய்கை மாட்டு சந்தைக்கு வியாபாரிங்க ஆந்திரா, கர்நாடகாவில இருந்தால் கூட மாடு எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வாங்குறது வரவங்களும் காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு அந்த மாதிரி மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் கூட இங்கே வந்து மாடெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம ஒவ்வொரு மாட்டுக்கிட்டேயும் போயிட்டு ரேட் கேட்டு சொல்கிறதுனால அவங்களுக்கு வியாபாரம் கெட்டு போகிறத வியாபாரிகளும் மாட்டு உரிமையாளர்களும் ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் நம்ம வியாபாரம் ஒரு சில வியாபாரங்களை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ப்ளஸ் ஆவரேஜாக மாடுகள்லாம் என்ன ரேட் போச்சு இந்த வாரம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரம் வண்டி மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா, ஒரு நல்ல ஜோடி வண்டி மாடு 80,000லேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் ஆச்சு.
இன்னைக்கு
அதான் சொல்றேன், அதை கம்மியா கொடுத்துட்டு போ.
வாயாங்க பாண்டிச்சேரி சிங்கம்.
வாமாமா மாமா, உன்னை என்ன துரோகம் பண்ண மாட்டேன். எதுமா வந்து போமாமா போ மாமா, இது பண்ணி போ.
சொல்லிவிட்டு அவனுக்கு போட்டு அவன்கிட்ட என்ன போய் அவனுக்கு எடுத்தா நாம் பழகிறோமா?
ஒரு கம்மியாக சொல்லிட்டு போடா. ஒரு வேலை கம்மி சொல்லிட்டு போ. சொல்லிட்டு வந்து போடா.
பொய்கை மாட்டு சந்தையில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மாடுகளுமே தனித்தனியாக பேட்ச் பேட்சாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாட்டு மாடுகளுமே ஒரு குறிப்பிட்ட அளவு வந்திருந்தது. சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு சிறப்பான தரமான நாட்டு மாடுகள்லாம் இன்றைக்கி வந்திருந்தது. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ஜோடி ஜோடியாக வந்திருந்தாங்க, தனியாகவும் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. ஏர் மாடுங்க, பால் கறக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பசு மாடுங்க எல்லாமே இந்த வாரமும் இருந்தது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நாட்டு மாடுங்களில் ஏர் மாடுங்க தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு 10 ஜோடிகளுக்கு இருக்கும். நல்லா இருந்தது.
ஒரு சிலர் வந்து தனியாக மாடு எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்திருக்கு. இந்த மாடு பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்குது. என்னென்னா நம்ம எல்லா மாடுங்களோட ப்ரைஸுமே வந்து கேட்டு சொல்ல முடியாது. தரமான மாடுகள்லாம் ஜோடி 70,000 80,000 அந்த ரேஞ்சு தான் ஆவரேஜாக போயிட்டு இருந்தது. ஆந்திராவிலேருந்து ஒரு மாட்டு வியாபாரி வந்து 12 மாடு எடுத்துகிட்டு வந்தாராம்.
ஹலோ, ஆந்திராலேருந்து வந்தாச்சுண்ணா, கோரண்டிலேருந்தா மாடு ஏற்றிட்டு வந்தாச்சு.
ஓகே
மாடு விற்கலாம், கம்மி கேட்குறேண்ணா. என்ன பண்ணுறதுக்காவது செலவே வரலாதோ.
Okay okay.
ஆ 12 மாடு ஏற்றுட்டு வந்தாச்சுன்னா 12 மாடு அங்கேயே இருக்குதா?
எத்தனை மாடு எடுத்துகிட்டு வந்தீங்க? அப்படியா? இன்னும் எதுவுமே சேல்ஸ் ஆகலையா?
எல்லாம் ஒன்றும் சேல் ஆகலண்ணா.
ஓகே, இதுக்கு முன்னாடிலாம் ரெகுலராக வருவீங்களா இங்கே?
ஆ ரெகுலருக்காக வர்றேன் நான். ஓ
ஓகே, இந்த வாரம் எப்படி இருக்கு?
இல்லை, போயின வாரம் பரவாயில்லண்ணா, இந்த வாரம் கம்மி இருக்குதா?
இந்த வாரம் ரொம்ப கம்மியாக இருக்கு.
ஆ ஆ கம்மி இருக்குதுண்ணா. எல்லாம் கம்மி கேட்குறதா. 12 மாடு அங்கேயே இருக்குதா?
ஓகே, இந்த பக்கத்தில் நீங்கள் என்னென்ன சந்தைக்கெல்லாம் போகிறீங்க?
ஆ இல்லை இல்லை இல்லை, இந்த ஒரு சந்தைக்கு வரேன், எங்கே போக மாட்டேன் நான்.
பொய்கை சந்தைக்கு மட்டும்தான் வருவீங்க.
ஆ போய் மாத்திரம் வராரு.
ஓகே, நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த வாரம் சந்தை இல்லை.
ஆ இல்லை இல்லை இன்னும் இல்லை இல்லை சரியில்லைண்ணா, சந்தை சரியில்லைண்ணா, டவுன் ஆகி இருக்குதா. மாடு காக்கிறதுக்கு ஆளே இல்லைண்ணா. 12 மாடு அங்கேயே இருக்குதா?
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து எருமை மாடுகளை பற்றி வீடியோ கேட்டிருந்தீங்க. நம்ம இன்றைக்கி எருமை மாடுகள் வந்து இருந்தால் கண்டிப்பாக எடுக்கலாம், ஷூட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி தான் பொய்கை சந்தைக்கு போயிருந்தோம். இன்றைக்கி ஒரு 10 மாடுக்குள்ளே தான் வந்து எருமை மாடுங்க வந்து பொய்கை சந்தைக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எருமை மாடுங்களோட ரேட் பார்த்திங்கன்னா 40,000லேருந்து 50,000 வரைக்கும் ஆவரேஜாக போயிட்டு இருந்தது. சினையாக இருக்க மாடுங்க ப்ளஸ் கன்று போட்ட மாடுங்களும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
ப்ரோ, எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
வந்தாச்சுண்ணா.
வந்தவாசிலேருந்து வரீங்க. மாடு வந்து எருமை மாடு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. நம்ம பொய்கை சந்தைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அங்கேருந்து. இந்த சந்தை எப்படி இருக்குது இன்றைக்கி?
சும்மாரா இதுண்ணா.
சுமாராக தான் இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
65 சொன்னேன்.
65 சொல்லியிருக்கீங்க. கேட்குறவங்க எந்த அளவுக்கு கேட்குறாங்க?
50 வச்சு 40 45 கேட்குறேன். 50 வச்சு
45, 50 அந்த மாதிரி கேட்குறாங்க. ஓகே, என்ன வந்தால் ஃபைனலாக கொடுத்துருவீங்க?
நான் 55 தான் கொடுத்துடலாங்க.
55 வந்தால் கொடுத்துருவீங்க. ஓகே. இது எதுக்காக யூஸ் பண்ணாங்க இந்த எருமை மாடு?
பாலுக்கு பாலுக்கு தான்.
ம், மெயினாக பாலுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பால்
Okay okay.
மானுக்கு
இங்கே என்னென்னா பொய்கை சந்தையில் வந்து நாட்டு மாடு, இந்த ஜெர்சி, ஹெச்எப் அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த எருமை மாடு கொஞ்சமாக தான் இருக்குது, எப்பவுமே எடுத்துகிட்டு வருவாங்க. இது வாங்குறவங்க எவ்வளோ பேர்? வியாபாரிங்க யாராச்சும் வந்திருக்காங்களா?
எல்லாம் வந்துடுங்க.
எல்லாம் வந்திருக்காங்க. எத்தனை பேர் வந்து கேட்டிருக்காங்க இது வரைக்கும்?
எருமாட்டை கம்மி சொல்லு.
எத்தனை பேர் வந்து பார்த்தாங்க மாடு?
10 பேர் வருங்க.
10 பேருக்கு வந்து பார்த்துருக்காங்க. ஓகே. இப்போ இது சனியாக இருக்கீங்களா?
யாரா சொல்லு. சரி, நான் 10 நாள் போடணும்.
10 நாளில் கண்ணி குட்டி போடும். இது எத்தனாவது ஈத்து?
ரெண்டாவது இதுண்ணா.
ரெண்டாவது ஈத்து. எவ்வளோ பால் கறந்துச்சு முதல் ஈத்து?
முதல்ல 4 4.5 வந்துண்ணே
4, 4.5 கறந்து. ஒரு வேலைக்கா இல்லை ஒரு நாளைக்கா?
ஒரு வேலைக்கு.
ஒரு வேலைக்கு 4, 4.5 கறக்கும். ஓகே.
எருமை மாடு எடுத்துகிட்டு வந்திருந்த ஒரு தம்பி அவரோட மாடு வந்து என்ன ரேட்டுக்கு கொடுக்க பிளான் வச்சுருக்காரு அப்படின்றத பற்றி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. மேக்ஸிமம் வந்து எருமை மாட்டோட தயிர் தான் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், ரொம்ப சத்தானதுன்ற மாதிரி நிறைய பேர் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எருமை மாடு வாங்கிட்டு போகலான்னு வந்த ஒரு அண்ணன் வந்து நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம், ஆனால் அந்த அளவுக்கு இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார்.
அண்ணா, உங்கள் பேர்ண்ணா?
குமாருங்க.
குமார்.
குமார்.
எங்கேருந்துண்ணா வரீங்க?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்துலேருந்து.
காஞ்சிபுரத்தில் வில்லேஜ் சிறுவாகம் வந்து வரோம்.
ஓகே ஓகே. ஆ ஓகே
நாங்கள் இப்போ மாடு வந்து எருமாடுங்க கம்மியாக தான் இருக்குது.
ஆ
இப்போ சந்தையிலே ஒரு 6 மாடு தான் எருமாடு.
ஓகே.
நான் எருமாடு எதிர்பார்க்குறோம், இன்னும் மாடே வரல. ஒரு 6 மாடு தான் இருக்குது.
எருமாடு தான் பார்க்குறீங்களா நீங்கள்?
எருமாடு தான் பார்க்குறோம், பசுலாம் எடுத்து பார்க்கல.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, இன்றைக்கி சந்தை எப்படிண்ணா இருக்குது?
சந்தையில் வந்து இப்போ பசு மாடு விசாரிக்கல, எருமாடு தான் நாங்கள் விரும்பி வந்துக்கிறோம். அது மாதிரி நாங்கள் கேட்கல.
நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மாடு வரல இந்த வாரம்.
மாடு வரல, எருமாடு வரல.
ஓகே. இது மார்கழி மாதம் முதல் வாரன்றதுனாலயா எதனால் எப்படி?
அதனால் நாங்கள் எப்பவுமே எருமாடு கம்மியாக தான் வருது சந்தைக்கு.
எப்பவுமே ஓகே
கேள்விப்பட்டேன், நான் கேட்டேன். எருமாடு கம்மியாக தான் சொல்கிறாங்க. பசு மாடு தான் அதிகமாக இருக்குது. எருமாடுங்க வந்து உற்பத்தி கம்மியாக இருக்குது. இப்போது
ஓகேண்ணா. எருமாட்டுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான சந்தை எதுண்ணா?
எருமாடு சந்தையில் வந்து இங்கே தான் இப்போலாம் வரும். அதுக்கு முன்னே இப்போலாம் மாடு கம்மியாகி போச்சு.
இப்போ இங்கே பொய் சந்தையிலுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
இப்போ மாடு எருமாடு கம்மியாகி போச்சு. அது மாதிரி சூப்பர் மாடுங்க டெல்லி மாடெலாம் வரும், பெரிய பெரிய மாடெலாம்.
ஓகே ஓகேண்ணா. நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்த்து வந்தீங்க? இந்த இப்போ அது ஓகே.
டெல்லி மாடுங்க பார்க்குறேன் நான்.
இப்போ ஒரு 6-7 மாடு பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, எதுவுமே உங்களுக்கு செட்டு.
அதில் மாடு எதுவும் பிடிக்கல. விலையெல்லாம் கொஞ்சம் கொடுத்து
நீங்கள் எதுக்காக நான் எருமை மாடு வாங்கலான்னு வந்தீங்க?
போய்க்கிறதுக்கோசம் தான் மாடு வச்சு போய்க்கணும், மாடு உற்பத்தி பண்ணணும்னு சொல்லிட்டு நல்ல மாடாக பிடிக்குன்னு சொல்லிட்டு வந்தோம்.
ஆ,
எனக்கு தகுந்த மாதிரி மாடு கிடைக்கல.
மெயினாக வந்து பாலுக்காக வாங்குறீங்க.
பாலுக்காக தான் வரோம்.
ஓகே. இந்த எருமாட்டு பால் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க?
சொசைட்டி வருது, ஊரில் சொசைட்டி ஊற்றுறோம்.
ம், தயிருக்கும் யூஸ் பண்ணுறேன்.
தயிர் யூஸ் பண்ணுறாங்க. எங்கள் ஊரில் தயிர் வேறு, அது வெயிட் பண்ணுவோம்.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
மாடு அது வேற, இது வேற. மாடு அது வேற, இது வேற. அது அது வேற, இது வேற தான். நீ ஏன் பேசிக்கிற? நீ யாரை வேணாலும் கேளு. மாடு அது கணக்கு வேற, இது கணக்கு வேற. ஆ,
எந்த 5 வருஷம் நமக்கு சரியாகுதா?
அதான் சொல்றேன், ரெண்டும் ஒண்ணுனா அது வேற, இது வேற.
ஈன் கட்டி வந்தால் தான் நல்லா சாப்பிடுவோம்.
பொய்கை மாட்டு சந்தையில் பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டியான மாடுகளுமே இருக்கும். நம்ம இப்போ பார்க்க போகிறது எந்த மாதிரியான மாடுகள்னு பார்த்திங்கன்னா மேற்கத்தி கன்றுகள். ஆக்சுவலாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து நிறைய இந்த மாதிரி மாடுகள் பார்க்க முடியும், மாடுகள் கன்றுகளை. ஆனால் நம்ம வேலூர் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி வந்திருந்த மாடுகளில் ஒரு கன்று ரொம்பவே சுறுசுறுப்பாக இருந்தது. நிறைய பேர் ஒரு 50-60 பேருக்கு மேலே வந்து அந்த கன்றை சுற்றி நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அது சுறுசுறுப்பாக இருந்தது, அவ்வளோ ஆக்டிவாக இருந்தது. கண்டிப்பாக இதுக்கு ரேஸ் போட்டால் போகுமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இது வந்து வாங்குறவங்க ரேஸ்க்கு ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருந்தது. நிற்கவே இல்லை, ஒரே ஒரு நிமிஷம் கூட நிற்கவே இல்லை, சுற்றி சுற்றி போயிட்டே இருந்தது.
நம்ம இப்போ பார்க்க போகிற ஒரு வியாபாரம் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம கிட்ட போய் பார்த்தா அது பார்க்கறதுக்கே அது ஒரு மாடு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கேட்டதுக்கு வந்து அவங்க ஆந்திரா சைடு மாடுன்னு சொன்னாங்க. அது ஆக்சுவலாக என்ன பர்பஸ்க்காக வாங்கினாங்களான்னு தெரியல. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க பேசின வியாபாரம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அதை நம்ம கேப்சர் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கள், உங்களுக்கே பார்த்தாலே தெரியும்.
அல்லா அவருக்கு அல்லாத
செலவு தான். ஓ, நான் சொல்லிட்டேன், சொல்றது கேளு. சொல்லிட்டேன். அவர் என்னன்றாரு, அவரு இந்தானிக்கு சந்தானிக்க சொல்லணுன்றாரு.
அவர் எதிர்க்க தான் சொன்ன கேளா, நான் மாத்தியா சொல்றேன்.
இல்லை இரு
அவருக்கு ஒரு வார்த்தை இன்னொருத்தருக்கு ஒரு வார்த்தையா சொல்றேன். என்னன்னு யாரு
கர்ணா கர்ணா மானா விரோதி மாதிரி யாரோ கேட்டாங்க, நான் சொல்றது கேளு. 1000 முன்ன பண்ணி சத்தி கொடு மாடு
அல்ல அவருக்கே தெரியும். கேட்டார்ல அவருக்கு தெரியும்.
கேட்டுப்பாங்க. நான் சொல்றதுக்கு கேட்டுப்பாங்க. 1000 ரூபாய் முன்ன பண்ண விடு போட்டோம்.
சொல்லு.
ஓ, நான் என்ன சொன்னேன்? சொன்ன மாட்டேன்ட்டு. நீ என்ன சொன்ன? கேட்டாங்கன்னு.
எது? ஓ கம்மியா கேட்டாயா? அவரு கேளியா? கேளு கேளு. எவ்வளோ எவ்வளோ கேட்டான் முருகா?
சரி, எவ்வளோ?
மனசாட்சியோட சொல்லு. நான் எவ்வளோ சொன்னேன்? அவனுக்கு ஒரு மாற்றி உனக்கு ஒரு மாற்றி சொல்கிறான்.
சரி, முருகன் பேசு, முருகன் பேசு வேணாம். நான் சொல்றேன்
அப்படி இல்லையா? உனக்கு மாற்றி அவனுக்கு மாற்றி சொல்லு. நான் மாற்றி சொல்.
இருக்கண்ணா, ஒரு 1000 விட்டு கொடுங்க உனக்கு கேட்கறேன் நான்.
உடியா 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 உடியா.
இருக்கண்ணா,
மாற்றி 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 வியாபாரம் பண்ணாக்கா நீ கரெக்டு சொல்லலாம்.
அடா இரு,
நான் என்ன உனக்கு ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தை சொன்னா அசிங்கப்படுத்திட்டு நான் அட இல்லை சாமி, கேட்டோம் கேட்டு மாறல கேட்டு மாற.
கையில வையத்தியா. 1000 விட்டு கொடுங்க உனக்கு ஏன் நோட்டு கையில வைத்தியா?
இந்தாண்டு கிடையாது.
செத்து கையில வைய,
இந்தாண்டு யார் வந்தாலும் இந்தாண்டு கிடையாது. இந்தாண்டு மாடு கொடுக்க மாட்டேன், இந்தாண்டு மாடு கொடுக்க மாட்டேன்.
கையில வை கர்ணன்றா,
இல்லை இல்லை இந்தாண்டு மாடு இந்தாண்டு கூப்பிட்டு சொன்னேன் சொல்லு.
கையில வை கர்ணா, செத்து கையில வைய.
இந்தாண்டு மாடு கொடுக்க மாட்டேன். உள்ள நான் வாங்கலை. இல்லைன்னா எப்போ மாடு கொடுத்துட்டு மருந்துல தான் கேட்டேன். வாயில கம்மியாக கொடுத்தேன். இல்லைடா
அப்படியே ஏற்றி போயினே இருக்கிறியா?
மருந்து கேளு கேளு அங்கேயே கேளு.
சொல்ல சொல்ல இரு. இப்ப என்ன சொன்ன? இப்ப என்ன என்கிட்ட சொன்ன?
அவர் முத்தாப்பி கேட்டாரு, வர கம்மி நேரம் தான் சொல்றியா?
ஏடா
கீ கடை தாண்டா தான் கொடுக்க மாட்டேன் கேளியா?
ஏடா வாங்க,
மாத்தியா பேசுறான். அப்ப என்ன மாத்தியா என்ன பேசுறேன் சொல்லு.
சண்டை போனாங்க வரல.
10 ரூபா கிடைக்கும், 10 ரூபா கிடைக்கும்.
சரி இரு,
அட திருப்பி திருப்பி அதானே பேசுறேன்.
வாடா விடு கர்ணா.
எப்பா சாமி நான் வாங்கலை.
நான் சொல்றது கர்ணா வாணம் கவுரு கொடு கர்ணா, இழுத்து கொடு கர்ணா.
ஓ இல்லை உண்மையா சொல்லு.
இல்ல வாங்கிருப்பேன். சரி சரி விடு
1 லட்சம் சொன்னா இல்லை இவ்வளோ நேரம் வச்சு இல்லைண்ணா இல்லைண்ணா இந்தாண்டு கேட்காத.
விடு கர்ணா, விடு கர்ணா.
ஓ இந்தாண்டு கேட்காத, இந்தாண்டு கேட்காத. இல்லை இல்லை இந்தாண்டு கேட்க. சரி இல்லை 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 இந்தாண்டு கேட்கல.
இருக்கிறது மேல போவோம் எப்பவுமே. வாணா சரி விடு கர்ணா.
இந்தாண்டு இல்லை இந்தாண்டு கவுர் தரேன்.
சரி கவுரு கொடு கர்ணா.
கவுர் எதுவுமே பேசுறேன்.
கர்ணா இது பாரு, கைத்து பாரு.
கவுர் எதுவுமே பேசுகிறேன்.
இதுக்கு 6000 ரூபாய் செலவு, தொட்டா 6000 ரூபாய் செலவு, 4000 ரூபாய் வாடகை, 2000 ரூபாய் தருகுக்கு, 2000 ரூபாய் கமிஷன்.
கவுர் குத்துறேன், கவுரு குத்துறேன். ஓ அர்பா தாண்டி விற்கிது. அது ஒன்று ஒன்று விற்கிது.
எப்படி 50,000 60,000 கூட கம்முனு கர்ணா.
அர்பா தாண்டி விற்கிதா? அர்பா தாண்டி விற்கிது. அது இது அர்பாக்கு முன்ன பண்ணி விற்கிது. நம்ம கணக்கு தெரியுது.
இரு கர்ணா, விடு கர்ணா.
10 ரூபா கிடைக்கும்.
10 ரூபா கடைக்கு போனா இது சின்ன மாடு பெரிய மாடா இது லோட்டில் போட்டு இருக்குது. லோட்டில் போய் என்னன்னு கேட்காத. உள்ள நான் வாங்கல. இல்லை உண்மையே சொல்றேன். 5000 தட்டு போகணும். உண்மையே சொல்றேன். 5000 6000 போகும். கூட 5000 6000 போகும். என்னன்னு கேட்காத.
போனா அப்படி கட்டினா போனா நீ கம்முனு போய் கட்டினா போனா போனா அப்படியே.
சத்து
ஏ நீ விடு கவரா கவர் விடியா போனா போய் கட்டினா போனா போனா கட்டினா போனா போனா அப்படியே போனா
ஓ 10 ரூபா கடைக்கும் போ, எனக்கு தெரியும். ஓ இந்த மாடு ஒரு நேரத்துல நான் இருக்குது, கம்சா கூட மாடு வித்துக்கிறான்.
போனா கட்டினா கட்டினா என்ன பண்ணிட்டான்?
மாடு என்ன இருக்குது? மாடு தானே இல்லைண்ணா.
அதை சொல்ல நானும் என்ன பண்ண முடியும்?
சரி வேணாம் விடு, சரி வேணாம் விடு, வேணாம் விடு, இல்லை வேணாம் விடு.
ஜோப்ல வைக்கிற நோட்டா இது ஏத்து ஜோப்ல வைக்கிறது?
சும்மா மரியாதை கொடுனாக்கா அந்த மரியாதை காப்பாற்றிக்கணும்.
ஏத்து வைத்த கவர்
மரியாதை கொடுன்னா மரியாதை காப்பாற்றிக்கணும். சொல்லு சொல்லிட்டு சொல்லு.
ஏய் அது எட்டு வேணாம், எட்டு வேணாம், யாருக்கு வேணாம்?
எப்பா சாமி நீ பொடி எப்பா இன்னான்னு கொடுக்க மாட்டேன்.
கம்பெனி கண்ணா.
இல்லை உள்ள இன்னான்னு கொடுக்க மாட்டேன்.
சரி அப்படியே அப்படியே. சரி அப்படி
உள்ள சொல்கிறேன் சத்தியம் நான் வாங்கலை. சபனஸ் நான் வாங்க இன்னான்னு கொடுக்க மாட்டேன், இன்னான்னு கொடுக்க மாட்டேன்.
சரி கம்முனு நீ கம்முனு இருக்கணும். இதை ஓட்டு பையன் சத்தியத்தை கம்முனு
சும்மா நான் இன்னான்னு ஒரே 100 ரூபா கம்மி கொடுக்க என்ன தட்டம் கேட்டுங்கிறாங்க.
கம்முனு.
அவனுக்கு அதான் சொன்ன சபா தானே கொடுக்குறேன்.
ஆடா ஈரியா போனாரா? இந்த மாதிரி வந்தாதான் மட்டும் பெரிய பிரு பிடிக்கிறதுனா தான் வரதில்லை. யாருமே நாங்கள் வரதில்லை.
தீஸ் சொன்ன தீஸ் சொன்ன இல்லையா?
இந்த மாதிரி சண்டை போடுறதுனால தான் நாங்கள் வரதில்லை.
ஓ நான் சொல்றேன் கேட்டுங்க. தீஸ் சொன்ன முதல்ல வேலை கிட்ட வரவதான் கூப்பிட்டு சொன்னேன்.
ஆடா சொன்ன லட்சம் கூட சொல்லுவேன்.
கிட்ட வரவா சரி போப்பா நீ தான் போய்ப்பா நாளைக்கு நீ ஓன ஆளுன்றதுனால கிட்ட கூப்பிட்டு சொன்ன தப்பா?
அட கையில வாங்க, அட வாங்க கையில, அட வாங்க கையில, அட வாங்க கையில, வாங்க கண்ணா.
இரு கூப்பிட்டு சொன்ன தப்பா? இரு கூப்பிட்டு சொன்ன தப்பான்னு கேட்குறான். இவ்வளோ நாள் என்ன நான் சொன்னேன் சத்தியா?
அட வாங்க கண்ணா.
ஐயோ என்ன சத்தியா நான் எவ்வளோ நான் சொன்னேன்?
சரி வாங்க கண்ணா. சரி வை கண்ணா, கையில வை கண்ணா, கையில வை கண்ணா, கண்ணா கையில வை, கையில வை கண்ணா, கையில வை.
நோ நாம் தாண்டி விற்கிற மாடு வீணா நாம் தாண்டி விற்கிறோம்.
அட கையில வை. என் உடுப்பச்சு, என் உடுப்பச்சு கண்ணா, என் உடுப்பச்சு, என் உடுப்பா கண்ணா.
காளை மாடு கால் பிடிச்ச மாடா இது?
அட கவர் உடையாத்தியா? உடனே கவரா ஏன் ஓட்டுனடா காலை கம்மி போடா.
ஐயப்பா சாமி
டேய் போ கம்முனு சும்மா
இல்லை உண்மை சபனஸ் நான் வாங்க சபனஸ் நான் வாங்க சபனஸ் வாங்க நோ சத்யா நான் சப உண்மை உள்ள 5000 சொல்றேன்.
அது வாடா நீ கப்பல் விட மாட்டேன். இது வியாபாரம் இல்ல நான் சொல்றது பாரு. இன்னைக்கு ஒரு நாள் போச்சு இரு, ஒரு நிமிஷம்.
இல்லை அதனால தான் அவன் கூப்பிட்டு சொன்னேன்.
ஒரு நாள் நீ போயிடுச்சு இரு இருக்கண்ணா. இன்னைக்கு ஒரு நாள் போச்சு அது உள்டானா
அதனால தான் அது எந்த நாளும் பெரிய மாடு இல்லை, அது பெரிய மாடு இல்லை. அது விசாரித்து வாங்கி கட்டணும். பெரிய மாடு கிடையாது.
போப்பா கவரு, இன்னொரு கவர் கொடுத்துக்கா.
இது என்ன மாதிரி
கம்முனு வா கண்ணா. ஆடா வா கண்ணா,
கட்டினா ஒரு கட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுக்கு ஏற்றி மாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ வா கண்ணா.
இல்லை இல்லை இன்னான மாடு கொடுக்க மாட்டேன், இன்னான மாடு கொடுக்க மாட்டேன்.
வானா போன்ட்ட கண்ணா.
உள்ள சொல்றேன் நான் வாங்கல. பணம் போகுது, ஏகப்பட்ட பணம் போகுது.
ஆனா போதும் போவோம் தெரிஞ்சு போது விடு போட்டோம் போது விடு போட்டோம் ஏதோ இன்னைக்கு காலை கண்ணு தைரியமா வாங்குறாங்க.
1 லட்சம் சொன்னாங்கல்ல, 1 லட்சம் சொன்னான். காலை கண்டா அது என்னைக்கு எங்கேயும் வைக்க மாட்டேது. ஓமலூர்லேயே விட்டு போகுது. ஓமலூர் கசாய்க்கார ஓட்டி போற போனானோ அந்த கைச்சி கேட்டாக்கா எந்த மாட்டை கொடுக்குறது சொல்லு பார்க்கலாம்.
ஓகே. அண்ணா, உங்கள் பேருண்ணா?
கருணாகரன், ரத்னகிரி.
கருணாகர், ரத்னகிரி. ஓகே ஓகேண்ணா.
ஆமாம் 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 ஆமாம், ரெகுலராக வரும்.
ரெகுலராக இங்கே வருவீங்களாண்ணா இந்த சந்தைக்கு? ஓகே. நீங்கள் வியாபாரிங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
1 லட்ச ரூபா சொன்னா அத்தை வீட்டில்.
ஆ ஓகே.
இன்னைக்கு எடுத்துன்னு வந்து 70,000த்துக்கு விற்கிறோம்.
70,000த்துக்கு. இன்றைக்கி எப்படிண்ணா சந்தை கொஞ்சம்
வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. கிறிஸ்துமஸ் வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
அப்படி? ஓகே.
இந்த வாரம் எல்லா வியாபாரமே கொஞ்சம் டல்லாக இருக்குன்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு சிலருக்கு வந்து எதிர்பார்த்த மாதிரி மாடுகள் கிடைச்சதாகவும், ஒரு சிலருக்கு வந்து கிடைக்கல. வியாபாரிங்க வந்து ரொம்பவே மாடுகள் வந்து விலை கேட்கறதுக்கு கூட ஆளுங்கள் இல்லை, அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. மார்கழி மாதன்றதை விட கண்டினியூஸாக மழை வந்ததுனால வியாபாரம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதா எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க.
எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
பாடி கொட்டூர்ண்ணா, பாடி கொட்டூர் கண்டிகை.
ஓகே ஓகேண்ணா. இன்னைக்கு மாடு வாங்கிட்டீங்களாண்ணா? இன்னைக்கு எதிர்பார்த்த மாதிரி கிடைச்சதா?
ஆ வாங்கிட்டேண்ணா, எதிர்பார்த்த மாதிரி.
ஓகே ஓகே.
ம்.
அண்ணா எப்படி கொடுத்தாரு மாடு?
நல்ல மாடு தான் கொடுத்தாரு.
நல்ல மாடு கொடுத்துருக்காரு.
அதெல்லாம் எந்த ஒரு இது இல்லை.
ஓகேண்ணா. இன்னைக்கு சந்தை எப்படிண்ணா இருக்கு? எவ்வளோ மாடு பார்த்தீங்க நீங்க? பார்த்ததுல எவ்வளோ
காலையிலேருந்து மாடு பார்த்துன்னு தான் இருந்தேன். எதுவுமே மாடு கொஞ்சம் செட் ஆகலை. காலையில் அண்ணன் கேட்டோம், அண்ணன் கொஞ்சம் கொடுக்கல. இப்போது கொஞ்சம் ஏதோ இது பண்ணி இப்போ கொடுத்தாரு. ஏதோ மாடு அதெல்லாம் புழைக்கிறது தான் வாங்குறேன்.
மாடு நல்ல மாதிரி தான் குத்துக்கிறாரு பல்லாரா.
நீங்க எதிர்பார்த்த மாதிரி அமைச்சு?
எதிர்பார்த்த மாதிரி மாடு வாங்கி.
7 8. இன்னைக்கு எப்படிண்ணா இருக்கு?
இன்னைக்கு ரோடு இருந்ததுன்னா ரோடு வந்து தூக்கி இந்த பக்கம் போட்டதுனால மாடு வந்து எந்த மாடு நல்ல மாடு கெட்ட மாடு தெரில. அதான் சந்தை போது வியாபாரம் கம்மி.
கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
கம்மி.
ஓகேண்ணா. அந்த மார்கழி மாதம் ஃபஸ்ட்டு வாரம் சந்தை நடக்குது.
ஆமாம்,
எப்படி இருக்கு? எவ்வளோ மாடுங்க வந்திருக்கு?
மார்கழி மாதத்துல நார்மலாக மழை நின்று மாடுங்க இப்போ கொஞ்சம் கம்மி தான்.
இந்த வாரம் சந்தை நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி மாடுகள் வந்து ஒரு நல்ல ஜோடி 80,000லேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்குமோ, ஒரு நல்ல பால் கறக்கிற HF/Jersey மாடுங்க வந்து 45,000 50,000 அந்த ரேஞ்ச் போயிட்டு இருந்தது. கன்றுகள்லாம் 15,000 20,000க்குமே கூட இருந்தது இந்த வாரத்தில். அதே மாதிரி எருமை மாடுகளும் பார்த்திங்கன்னா 40,000லேருந்து 50,000 வரைக்கும் இந்த வாரம் ஆவரேஜ் ரேட்டு தான் இது. எதுவுமே பக்காவாக இதுதான் ரேட் அப்படி இல்லை, எல்லாமே ஆவரேஜ் ரேட்டு தான். வார வாரம் இந்த ரேட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இதே மாதிரி அடுத்த வாரம் எந்த மாதிரி ரேட்டெல்லாம் இருக்குது, அடுத்த வாரம் சந்தை எப்படி இருக்குன்றதை பற்றி அடுத்த வார வீடியோவில் பார்க்கலாம், பொய்கை சந்தையோட வீடியோவில். இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.